இன்றைக்கி கார்த்திகை மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம், நரசிம்மருக்கு வந்து பானகம் எப்பயும் போல்.
ம்
உங்கள்கிட்ட கதை கேட்கணும் இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அதுக்கு பிரசாதம் வந்து சேமியா இருக்கு இல்லையா, சேமியா பாதாம் பவுடரையும் வச்சு சும்மா ஒரு சின்ன லட்டு.
ஓ, semiya laadu.
ஆமாம், அது என்ன பண்ணுவேன்னா, சேமியா இருக்குல்ல, நல்லா வறுத்துப்பேன் எண்ணெய் விடாமல்.
ம் ம்
இது வந்து பாதாம் பவுடர் ஆற்றுல இருக்குது, அதான் எடுத்துட்டேன். ஸோ பாதாம் பவுடர் இல்லாமையும் பண்ணலாம், இல்லை இதுமாதிரி ஏதாவது இருந்தால் கூட போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம் ம்
அதுக்காக இதோட பொட்டுக்கடலை மாவு, இல்லை முந்திரி பருப்பு, இதுமாதிரி என்ன வேணால் போட்டுக்கலாம், வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம்.
பொட்டுக்கடலை மாவு, ம் ம் ம்
ஸோ இப்போ அது ரெண்டு இந்த ரெண்டுமே நல்லா வறுத்துக்கணும். இது நல்லா வறுத்து பொடி பண்ணுவேன், அதையும் பொடி பண்ணிவிட்டு இதுக்கு இதோட எவ்வளோ இருக்கோ அது பொடியோட கூட ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லம் ஜாஸ்தி போட்டு, வெள்ளைப்பொடியோ நாட்டு சர்க்கரையோ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு, அப்புறம் நெய்யில் கொஞ்சம் கிறிஸ்மஸ் பழம் வறுத்துட்டு, ஏலக்காய், இது வந்து பச்சை கற்பூரம், குங்குமப்பூ எல்லாத்தையும் ஒன்று நெய்யை விட்டு பிடிச்சிட வேண்டியதான்.
ம் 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 சிம்பிள்.
சிம்பிளான பிரசாதம்.
ஓகே.
ஓகே, நரசிம்மருக்கு மூணாவது ஞாயிற்றுக்கிழமை இல்லையா?
நரசிம்மருக்கு ம் ம்
ஸோ நரசிம்மருக்கு போன ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு நரசி ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம சோளிங்கர் நரசிம்மரை பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம். ம்
ரெண்டாவது நரசிம்மர் ரெண்டாவது வாரம் வந்து நீங்கள் உத்தியோக நரசிம்மர் சொன்னீங்க, நல்ல ராமன்.
ஆ, வல்வில் ராமன். ம் ம்
இப்போ இன்றைக்கி வந்து நான் நினைக்கிறேன், இப்போ மேட்ரிமோனியில் ஆரம்பிச்சதுனால கல்யாண நரசிம்மரை பற்றி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் <laughs> ஆமாம் ஆமாம்.
கரெக்டா? ஆமாம். சரி, அது என்னன்றது லட்டை பார்த்துட்டு நரசிம்மரை பார்ப்போம்.
ம் கல்யாணத்துக்கு விசேஷமான ஒரு ஸ்தலத்தை பற்றி பார்ப்போம்.
ஆ சரி, ஓகே.
நரசிம்மர் ஸ்தலம்.
நரசிம்மர் இப்போ நான் இந்த சேமியா இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறேன்.
ம் ம்
எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், கொஞ்சம் நல்லா ஆல்ரெடி வறுத்தது தான், இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்துன்ட்டு இந்த இந்த வானிலை சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சூட்லேயே இந்த பாதாம் பவுடர் போட்டு வச்சிருவேன்.
ம் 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 ம்
ரெண்டும் ஆறினோடனே ரெண்டும் ஒன்றா போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணிடுவேன்.
ம் ஓகே.
நம்ம இந்த மேட்ரிமோனியில் ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா?
ஆ
ஸோ இன்னைக்கு வந்து அமாவாசை பத்து மணி வரைக்கும் காத்தால இருந்தது.
ம் ம்
ஸோ நரசிம்மரை வேண்டிட்டு நம்ம காத்தால குரூப் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த குரூப்பில் எல்லாருக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்ட்டு காமாட்சி அம்மனையும் வேண்டிட்டு, திருவிடந்த நித்திய கல்யாண பெருமாள் இருக்கார் இல்லையா, அவரையும் வேண்டிட்டு இன்னைக்கு நரசிம்மருக்கும் வேண்டிட்டு, அதான் வேண்டுதல் இன்னைக்கு.
ம் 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 ஆமாம். ம் ம்
என்னென்னா மாமா நீங்கள் வந்து எல்லாமே கூகுள் போட்டிருக்கீங்க, வாட்ஸ்அப் குரூப்பும் பண்ணியிருக்கோம்.
ம் ஆமாம்.
ஸோ அது மாதிரி அவாவா பார்த்துக்கலாம்.
ம்
ஸோ நம்மளும் பார்த்து சொல்கிறோம் சில பேருக்கு.
ஆமாம்.
ஸோ அப்படி எல்லாருக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்.
ம்
ஸோ அதுக்காக இன்றைக்கி இன்றைக்கி வந்து வேண்டுதல் வந்து நரசிம்மருக்கு அந்த வேண்டுதலோட பிரசாதத்தை வைக்கிறோம் இன்றைக்கி நம்ம.
ம் ஓகே. இந்த காமாட்சி வந்து நீ எப்படி வேண்டிப்ப? என்ன என்ன மாதிரி பண்ணுவ? வேண்டுதல் எப்படி, என்ன என்ன பண்ணணும், ப்ரொசீஜர் என்ன?
ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுவேன்னா, நான் என்ன பண்ண விக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா, நித்திய கல்யாணம் வந்து திருவிடந்த நித்திய கல்யாண பெருமாள் இருக்கார் இல்லையா, அவருக்கு எங்கள் அம்மா சொன்னது ஆக்சுவலாக நான் பண்ணுவேன், ஒரு ஒரு ரூபா காயினை வந்து வேண்டின்னு வச்சுருவேன்.
ம் ஆமாம். ம்
அது மாதிரி காமாட்சி அம்மனுக்கும் வேண்டிட்டேன். டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணுவேன் மல்லிப்பூவால்.
ம் ம்
போய் இப்போ திருவிடந்த பெருமாளுக்கும் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு ஒரு ரூபா காயின் நூற்றி எட்டு காயின் வந்ததுக்கப்புறம் கொண்டு போய் பெருமாள் சன்னதியில் போட்டுட்டேன்.
ம் ம்
அதே மாதிரி காமாட்சி அம்மனுக்கு ஒரு ஒரு ரூபா காயின் வச்சுட்டு அம்மனுக்கு கொண்டு போய் போட்டுடலாம். இது காஞ்சிபுரத்துக்கு போகும்போது பட்டு பட்டு புடவை வாங்கி நல்லா மஞ்சள் குங்குமம் வளையெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி இந்த குரூப்பில் இருந்த எல்லா குழந்தைகளுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன் காஞ்சி காமாட்சிக்கு.
ம். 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 காஞ்சி காமாட்சி. ம்.
ஸோ அதுமாதிரி நம்ம வந்து நேற்று திருவனந்த பெருமாள் கோயில் போகும்போது பெருமாளுக்கு பண்ணலான்னு இருக்கேன்.
ம். ம்.
அதே மாதிரி இப்போ இப்போ இன்றைக்கி நரசிம்மர் சொல்ல போகிறீங்க இல்லையா, அந்த நரசிம்மருக்கும் கூப்பிடுவார் நம்மளை கண்டிப்பாக.
ம். ம். ம்.
அங்கே போகும்போது அவருக்கும் அதை அப்படி பண்ணுறது. ஸோ அதுமாதிரி ஆற்றுல எல்லாம் அவன் அம்மா அப்பா என்ன பண்ணலான்னா, பையங்க வந்து சில பேர் வந்து அவன் தாயார் சேவிப்பா, சில பேர் பெருமாளை சேவிப்பா.
ம்.
இந்த பெருமாளை சேவிக்கிறா திருவிடந்த பெருமாளுக்கு நினச்சிட்டு ஒரு ரூபா காயின் வச்சு வச்சுன்னு வச்சுக்கோங்க, நூற்றி எட்டு நாள் கண்டிப்பாக அதெல்லாம் நடந்துடும்.
ம். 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 ம்.
அதேமாதிரி காமாட்சி அம்மனுக்கும் வேணிண்டு ஒரு ஒரு ரூபா காயினை வச்சுட்டே இருந்தோம் டெய்லினா அந்த அம்பாள் வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவா கல்யாணம்.
ம். ம். ம்.
ஸோ இன்றைக்கி வந்து நரசிம்மருக்கு வச்சுட்டு நரசிம்மரை எப்போ கூப்பிட்றாருன்னு பார்ப்போம், நம்மள போய் பார்ப்போம்.
ம். ஓகே. ஆமாம்.
எலுமிச்சை சூடாக இருக்கு இல்லையா, இந்த சூட்லேயே அஞ்சு நிமிஷம் போட்டு அது கொஞ்சம் சூடாகிடும்.
ஆமாம். ம்.
அது அந்த சூடு போகிறோம் போதும்.
பாதாம் பவுடர்.
இதெல்லாம் ரெண்டு பத்தும் ஒரு சுற்றி சுற்றிக்கிறேன்.
ம்.
இப்போ ரெண்டுத்தையும் பொடி பண்ணிக்கிறேன்.
ம்.
ரொம்ப நைஸாக ஆகாது, கொஞ்சம் கரகரன்னு இருக்கும், பரவாயில்ல.
ம். ம். ஏலக்காய் பொடி, கிஸ்மிஸு, நெய்.
மிக்சி வரைச்சிட்டேன் இல்லையா, சேமியா, அந்த பாதாம் பவுடர், வெல்லம்.
ம்.
இப்போ இந்த நெய் காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டுருவேன். அதில் போட்டுட்டு அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியதான்.
ம். ம்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். இந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதே போட்டு அது இந்த நெய் பொரிஞ்ச உடனே அந்த அரைச்சண்டு இதை போட்டேன்.
ம். ம்.
கொஞ்சம் கந்த இந்த குங்குமப்பூ போட்டுட்டு துளியோண்டு கொஞ்சம் நெய் போட்டுட்டு அப்படியே பிடிச்சிடுறேன்.
ம். ம். உருண்டை உருண்டையாக பிடிச்சிடணும்.
உருண்டை பிடிச்சிட வேண்டியது. பால் வெள்ளையாக இருக்கும்.
இது கல்கண்டு போட்டால் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்.
கல்கண்டும் போடலாம்.
ம். எப்படி?
சூப்பர்.
ம்.
சொல்லுங்க நரசிம்மரை பற்றி இன்னைக்கு.
இன்றைக்கி வந்து
ஆ
கல்யாணத்துக்கு ஒரு விசேஷமான ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் அபிமான ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
ம்
ரொம்ப தூரம்லாம் பக்கம்தான், செங்கல்பட்டுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் திருக்கழுக்குன்றம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து pon vilaindha kalathur,
ம் ஆமாம். ம் ஓ.
அந்த கிராமத்துக்கு பேர் வந்து pon vilaindha kalathur அப்படின்னு அந்த கிராமம்.
ம் ம்
அங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மர், கோதண்டராமன்,
ம் ம்
தர்பசயன ராமன், சதுர்புஜ ராமன்,
ம் ம்
முன்குடுமீஸ்வரர்
பா ம் ம்
கோவில்லாம் இருக்கு. இங்கே வந்து மாமல்லபுரத்தில் ஒரு தடவை என்ன நடந்ததுன்னா, ஒரு வயசான ஒரு ஒருத்தருடைய கனவுல வந்து லக்ஷ்மி நரசிம்மர்
ம் ம் ம்
இந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு போ, உன் கூடவே உன் கூடவே கருடாழ்வாரும் வருவார்.
ம் ம்
கருடாழ்வார் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்துல இந்த சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணிடு அப்படின்னு சொன்னாராம்.
ம் ம்
இவர் அடுத்த நாள் அந்த விக்கிரகத்தை எடுத்துன்னு போயின்னு இருக்கார்.
ம்.
மாமல்லபுரத்தை தாண்டி வெளியே போகும்போது மாமல்லபுரத்தில் மாமல்லபுரத்தில் பெரிய வெள்ளம்.
ம்.
அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் அடிச்சுன்னு போயிடுத்து.
ம்.
இந்த சிலை பிடித்து நேர வந்துட்டே இருக்கார்.
ஓ. ம். ம்.
அப்போது அந்த காஞ்சிபுரம் பக்கத்தில் செங்கல்பட்டுக்கிட்ட திருக்கழுக்குன்றம் வரும்போது கருடாழ்வார் அங்கே நின்றுருக்கார்.
ம். ஓ.
அந்த இடத்துல பிரதட்சிணை பண்ணார்.
ம்.
அந்த இடத்துல ஏற்கனவே
ம்.
சதுர்புஜம் நாலு கரங்களோட ராமன் நிற்கிறார் அங்கே.
ம். ம். ஆல்ரெடி இருக்கார்.
ஆல்ரெடி இருக்கார்.
ம்.
அது வந்து தேவராஜ மகரிஷி வந்து ராமன்கிட்ட வேண்டினாராம், உன்னை வந்து மகாவிஷ்ணு கோலத்தில் பார்க்கணும்.
ம். ம். ம்.
மகாவிஷ்ணு கோலத்தில் காமிக்கிறதுக்காக நாலு கரங்களோட, அதான் சதுர்புஜம்.
ம். ஓ.
மகாவிஷ்ணு திருக்கோலம் அப்படிங்கிறனால மார்பில் மகாலட்சுமி இருப்பான்.
ம். ஓ. ம்.
அந்த இடத்துல லக்ஷ்மி நரசிம்மரை பிரதிஷ்டை பண்ணார்.
ம்.
நரசிம்மர் வந்து இங்கே வந்து உக்ர வடிவத்தில் இருக்க மாட்டார்.
ம்.
சாந்தமான ரூபத்தில் மடியில் வந்து லக்ஷ்மியை வச்சுட்டு உட்காந்துருப்பார்.
ம். ம். ஓ. ம்.
அதே மாதிரி ராமனும் வந்து
ம். ம்.
இடது பக்கம் சீத்தை, வலது பக்கம் லக்ஷ்மணன்.
ம்.
பட்டாபிஷேக திருக்கோலம் அப்படிம்பார்.
ம்.
எப்பயுமே வந்து ராமனுக்கு வந்து வலது பக்கம் சீத்தை இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
பட்டாபிஷேக பட்டாபிஷேக திருக்கோலத்தில் ராமனுக்கு இடது பக்கம் இருப்பார் தாயார் சீதாதேவி.
ம். ஓ.
தர்பசயனம், தர்பசயன பெருமாள் இருப்பார்.
ம். ம்.
இது ஒரு ஒரு கோலத்தையும் பார்க்கும்போது லக்ஷ்மி நரசிம்மர் வந்து சாந்தமாக இருக்கிற ஒரு கோலம் திருக்கோலம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி சதுர்புஜம், நாலு கரங்கள்.
ம்.
இது ராமாயணத்தில் வந்து சுக்ரீவன் வாலி பிரச்சனையில் சுக்ரீவன் வந்து தனியாக மலை மேலே ஏறி உட்காந்துன்னு இருக்கான்.
ம். ம்.
அனுமன் வந்து அவருக்கு துணையாக இருக்கார்.
ம்.
அப்போது அந்த வனத்தில் வந்து ராமனும் லக்ஷ்மணனும் அந்த வனத்தில் வந்துட்டு இருக்கான்.
ம்.
இப்போ சுக்ரீவன் அவ ரெண்டு பேரையும் பார்த்து, வாலி அனுப்பிச்ச ஆள் இவா ரெண்டு பேரும் என்னைய வந்து கொல்றதுக்காக வரா, இவா யாருன்னு கண்டுபிடின்னு ஆஞ்சநேயர் அனுப்புறாரு.
ம். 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 ம்.
சுக்ரீவன் மலை மேலே உட்காந்துட்டு ஆஞ்சநேயர் வந்து பார்த்துட்டு தன்னை அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் தெரிஞ்சிருது வந்தது வந்து ராமலக்ஷ்மணன்.
ம். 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 ராமலக்ஷ்மணன். ம்.
ராமனுக்கும் ஆஞ்சநேயருடைய அந்த உடல் மொழி, அறிவு இதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்குது.
ம். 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 ம்.
ஆஞ்சநேயர் வந்து சேவிச்சுட்டு எந்திருக்கும் போது
ம்.
அவர் எப்படி வந்த திருக்கோலம் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கார். ஆனால் ஆஞ்சநேயருக்கு நாலு கரங்கள் தெரியுது.
ம். ம்.
ஆனால் ராமாயணத்தில் சில இடங்கள்ல தான் வந்து ராமன் வந்து தன்னை வந்து தெய்வீகமாக காமிச்சுப்பார்.
ம். ம்.
சில இடங்களுக்கு மட்டும், சில பேருக்கு மட்டும்.
ம்.
அது ஒரு சம்பவம் வந்து இந்த இடம்.
ம்.
இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து நாலு கரங்களோட தரிசனம் கொடுத்தார்.
ம். ம். ம்.
அது அந்த இடம் வந்து ரெண்டு பேருக்குமே நம்பிக்கை கொடுத்த இடம் அது.
ம். ம்.
ராமனுக்கு ஆஞ்சநேயர் மேலே ஒரு நம்பிக்கை, சரியான ஆள் வந்து நமக்கு இருக்கு.
ம். ம். ம்.
அப்படின்னு. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு ஆஞ்- ராமனை பார்த்த உடனே ஒரு நம்பிக்கை பிறந்தது அந்த இடம்.
ம். ம். நம்பிக்கை. ம்.
அதுதான் இங்கே சதுர்புஜம்.
ம்.
அதே மாதிரி தர்பசயன ராமர்.
ம்.
தர்பசயன ராமர் அப்படிங்கிறது எப்படி, இலங்கைக்கு போகணும், இலங்கையில தான் கடத்தி வச்சிருக்கான் ராவணன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு சீதையை மீட்கணும்.
ம். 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 ம்.
அப்போ சமுத்திரம், அந்த சமுத்திரத்தை கடக்கணும்.
கடக்கணும்.
கடக்கிறதுக்கு சமுத்திரராஜனுடைய ஒப்புதல் வேணும்.
ம்.
அந்த ஒப்புதலுக்காக சங்கல்பம் எடுத்துட்டு ராமர் தவம் இருக்கார்.
ம்.
ராம்- சமுத்திரராஜனை வேண்டிட்டு தவம் இருக்காருங்க.
ம்.
சமுத்திரராஜன் ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, வரவே இல்லை.
ம்.
கடலுக்குள்ளேயே இருக்கான், மேலே வரவே இல்லை. மேலே வந்தால் தானே அவங்ககிட்ட பேசி ஒப்புதல் வாங்க முடியும்.
ம்.
வரவே இல்லை.
ம்.
ராமனுக்கு கோவம் வந்துடும்.
ம்.
நேரா அவன் வில்ல எடுப்பார்.
ம். ம்.
டப்புன்னு ஓடி வந்துடுவான் சமுத்திரராஜன்.
ம். ம்.
அவன் வந்து சொன்னது என்னன்னா,
ம்.
தவம் நான் வேணா உங்களை பார்த்து எடுக்கலாம், நீங்கள் என்னைய பார்த்து தவம் இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம், இது பண்ணப்படாது இப்படி, நீங்கள் பெருமாள், அதனால நான் வந்து எப்படி உங்களை பார்க்கறதுன்னு எனக்கு வந்து கூச்சமாக இருந்தது, அதனால நான் அஹ், ஒளிஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு.
ம். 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 ம்.
நான் அப்புறம் எடுத்த அம்பை எடுத்து நான் அந்த சமுத்திரத்தில் விட்டு, அது வந்து ஒரு தனி கதை இருக்கு.
ம்.
ராமர் கோவப்பட்டு ராம் சமுத்திரராஜன் வந்துடுவான்.
ம்.
அப்போ வந்து அந்த ஒப்புதலும் கிடைச்சது, அந்த ஒரு வில்ல எடுத்த நிவர்த்தியும் ஆச்சு,
ம். ம். ம்.
சமுத்திரத்தை கடக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையும் வந்தது.
ம்.
அந்த நம்பிக்கை கொடுத்த இடம் அந்த தர்பசயன ராமர். அந்த தர்பசயன ராமர் இங்கே இருப்பார்.
ம்.
இதுவும் நம்பிக்கை சார்ந்த இடம்.
ம்.
லக்ஷ்மி நரசிம்மர் நரசிம்மர் அங்கே சாந்தமான ரூபத்தில் இருப்பார்.
ம். ம்.
அதே மாதிரி இங்கே ஒரு சிவன் ஆலயம் இருக்கு.
ம். ம்.
அந்த சிவனுக்கு பேர் வந்து முன் குடுமீஸ்வரர்.
ம்.
இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு.
ம்.
ஒரு பக்தன் இருக்கான், சிவபக்தன்.
ம்.
தினந்தோறும் வந்து தன்னோட நந்தவனத்திலிருந்து மாலை தொடுத்து சிவனுக்கு சமர்ப்பிப்பான்.
ம். ம்.
அதை சாத்துறதை வேலையாக பண்ணிட்டு இருந்தான்.
ம்.
ஒரு நாள் அந்த மாலையை பார்த்த மன்னன் அந்த மாலையில் ஒரு முடி இருக்கிறத பார்த்துருவான்.
ம்.
அதை பார்த்துட்டு கோவம் வந்துடும்.
ம்.
இதையா நீ போய் சிவனுக்கு சாத்துற அப்படின்னு சொல்லும்போது, அந்த மாலையை நான் எடுத்துன்னு வரும்போது சிவங்கிட்ட இருந்து வந்த தலைமுடி அப்படின்னு சொல்லிடுவார் அவர்.
ம். ம்.
லிங்கம் தான் இருக்குது, அங்கே எங்கே தலைமுடி எப்படி வந்தது, இல்லை இருந்தது அப்படின்னு சொல்லிடுவார்.
சரி. ம். ம்.
போய் சொல்லிடுவார்.
ம்.
நாளைக்கு நான் வருவேன், அங்கே தலைமுடி இல்லை அப்படின்னா உனக்கு பெரிய தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
அவன் சிவன்கிட்ட போய் முறையிடுவான், பயமாக இருக்க என்ன பண்ணுறதுன்னு போது சிவன் சொல்லுவார், பயப்படாத, நாளைக்கு கார்த்தால கூட்டின்னு வா மன்னனை அப்படின்னு சொல்லிடுவார்.
ம். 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 ம்.
கார்த்தால மன்னனை கூட்டின்னு வரும்போது அந்த லிங்கத்துக்கு முன்னால் குடுமி இருக்கும்.
ஓ.
அதனால் அந்த பெருமாளுக்கு பேர் வந்து முன் குடுமீஸ்வரர்.
ஓ.
அங்கேயும் அந்த பக்தனுக்கு நம்பிக்கை கொடுத்த இடம்.
ம்.
இந்த ராமனை சேவிக்கிறதுக்காக ஒரு பெரிய மகரிஷி அந்த ஊருக்கு வரார்.
ம். ம்.
அது யாருன்னா தேசிகன், வேதாந்த தேசிகன்.
ம். ம். ம்.
அந்த வேதாந்த தேசிகன் கையில் வந்து எப்பவுமே லக்ஷ்மி அயகிரிவர் இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன குட்டியாக ஒரு விக்கிரகம் வச்சுப்பார்.
ம்.
போகிற இடத்துலலாம் அதை வச்சுன்னு போயிட்டு இருப்பார்.
ம்.
அவர் அந்த ஊரில் வந்து தங்குறதுக்காக ஆசிரமத்தில் தங்கி நிற்கார்.
ம்.
நட்ட நடு நிசி
ம்.
நைட்டு, அந்த இரவு பொழுதுல ஒரு வெண் குதிரை வயலெல்லாம் மேய்ஞ்சு நாசம் பண்ணி ஓடின்னு இருக்கு.
ம். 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 ம்.
ஊர்க்காரெல்லாம் அந்த வெண் குதிரையை துரத்துறான்.
ம்.
அந்த குதிரை வேகமாக ஓடி வந்து தேசிகன் இருந்தார் அந்த ஆசிரமத்துக்கு உள்ளே போயிடுது குதிரை.
ஓ.
ஊர் மக்கள்லாம் ஓடி வந்து அந்த குதிரையை தேடும்போது இவர் முழிச்சிருவார்.
ம்.
என்னாச்சுங்கும்போது இங்கே ஒரு குதிரை வந்தது, ஒரு வெள்ளை குதிரை, வயலெல்லாம் நாசம் பண்ணி இந்த உங்களுக்கு நீங்கள் படுத்துங்கிற இடத்துக்கு தான் வந்தது, இங்கே வந்தது ஆனால் காணோம் அப்படிங்கும்போது அவர் சொல்வார் தேசிகன் வந்து, இது என்னோட வெள்ளை குதிரை இது அப்படின்னு சின்னதாக ஒரு விக்கிரகம் எடுத்து காமிப்பார். ஹயகிரிவன் எடுத்து இவர் தான் அது, வேற யாரும் இல்லை, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டின்னு வந்தா நெல் விளைந்த அந்த பூமி இருக்கு இல்லையா, நெற்மணிகளுக்கு பதிலாக எல்லாம் பொன்மணிகளாக இருக்கும். அது
ஓ. ம்.
அதான் வந்து pon vilaindha kalathur அப்படின்னு சொல்லுவோம். களம் அப்படின்னா வந்து வயல்னு அர்த்தம்.
ம்.
அந்த வயக்காடெல்லாம் பொண்ணு எல்லாம் அதை வந்து அந்த அரிசி புடைப்பாங்கல்ல, அரிசி புடைக்கிற மாதிரி புடைச்சு அந்த நெற்மணிகள்லாம் வந்து பக்கத்தில் போய் காற்றுல போய் விழுந்துதான்.
ம். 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 ம்.
அது வந்து பொன் புதற்கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது பக்கத்தில் பொன் புதற்கூடம் இருக்கு, அங்கே தான் தர்பசேன ராமர் இருக்கார்.
ம். ம்.
இந்த இடத்துல வந்து லட்சுமி நரசிம்மர் இருக்கார். மாதிரி pon vilaindha kalathur அது.
ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து பொருளாதார தட்டுப்பாடு, திருமண தடை இது இருந்தால் கண்டிப்பாக இங்கே போய் சேவிக்கலாம்.
ம். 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 ம்.
பெருமாளை சேவிக்கிறா சேவிச்சுக்கலாம், சிவனை சேவிக்கிறா சேவிச்சுக்கலாம், நரசிம்மரை பார்க்குறவா நரசிம்மரை பார்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த மூணுமே வந்து வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை கொடுக்குற இடம் அது வந்து இந்த இடம்.
எங்கே இருக்கு?
செங்கல்பட்டுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் pon vilaindha kalathur.
சூப்பர். ம்.
இது வந்து கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம்.
ம். ஸ்தலம்.
நரசிம்மரை பார்த்து சேவிச்சுன்னு வரலாம்.
ம்.
லட்சுமி நரசிம்மர் அபிமான ஸ்தலம் இது. தானே விரும்பி வந்தார் மாமல்லபுரத்துலேருந்து இங்கே.
ம்.
ஸோ கல்யாணத்துக்கு வேண்டிக்கிறவா, பொருளாதாரத்தில் வந்து தடை அதில் இருக்கிறவா, அதெல்லாம் வந்து எல்லாம் வந்து இங்கே வந்து வேண்டிக்கலாம்.
ம். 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 ம்.
எல்லாம் போய் பார்க்கணும், நம்ம வேண்டிக்கணும், அங்கே இருக்கிறவாளுக்கு பண்ணணும், அந்த கோவிலுக்கு பண்ணணும்.
ம்.
பண்ணால் ம மனசு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம் ம்.
நல்ல காரியங்கள் வந்து டக்கு டக்குன்னு நடக்கும்.
ம். சூப்பர். Thank you.
Okay.